தமிழ் மாதங்களில் வரும் 5ஆம் தேதியின் இரகசியம். பொதுவாக தமிழ் மாதங்களிலே ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி வரும். அப்படி வரும் காலங்களில் திங்கட்கிழமையாகவோ அந்த நாள் புதன்கிழமையாகவோ அல்லது வியாழக்கிழமையாகவோ வெள்ளிக்கிழமையாக அமைந்தால் அந்த மாதத்தில் மிகச் செழிப்பும் நன்மையும் உண்டாகும். அதே அந்த 5ஆம் தேதியானது ஞாயிற்றுக்கிழமையாக அமைந்தால் அந்த மாதத்தில் நாட்டில் நோய்கள் அதிகரித்து காணப்படும். அதே 5ஆம் தேதியன்று செவ்வாய்க்கிழமையாக அமைந்தால் அந்த மாதத்திலே மிக அதிபயங்கரமான செய்திகளெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதே 5ஆம் தேதியன்று சனிக்கிழமையாக அமையப்பெருமையானால் அது பஞ்சத்தினுடைய அறிகுறி என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள்.